ராணிப்பேட்டை மாவட்டம் அரக்கோணம் அடுத்த அரிகலப்பாடியில் அதிமுகவினருக்கு உறுப்பினர் அடையாள அட்டை வழங்கும் நிகழ்ச்சி நடைபெற்றது. ராணிப்பேட்டை கிழக்கு மாவட்ட அதிமுக செயலாளரும் எம்எல்ஏவுமான ரவி கலந்து கொண்டு அதிமுகவினருக்கு உறுப்பினர் அடையாள அட்டை வழங்கினார். அப்போது அவர் பேசுகையில், தமிழகத்தில் சட்ட ஒழுங்கு சீர்கெட்டு உள்ளது. கஞ்சா மற்றும் போதைப் பொருட்கள் நடமாட்டம் அதிகமாக உள்ளது. அதே போன்று கொலை கொள்ளை சம்பவங்களும் அதிகரித்துள்ளது என்றார். நிகழ்ச்சியில் நெமிலி கிழக்கு ஒன்றிய செயலாளர் விஜயன், ஒன்றிய கவுன்சிலர் வினோத்குமார், ஒன்றிய அவைத் தலைவர் தயாளன், ஒன்றிய அம்மா பேரவை செயலாளர் சங்கர், முருங்கை ஊராட்சி மன்ற தலைவர் சசிகுமார், அரிகலப்பாடி ஊராட்சி மன்ற தலைவர் வள்ளிக்கண்ணன் மற்றும் ஒன்றிய நிர்வாகிகள் கலந்து கொண்டனர். அதே போன்று பெருமூச்சியில் அதிமுக உறுப்பினர் அடையாள அட்டை வழங்கும் நிகழ்ச்சி மேற்கு ஒன்றிய செயலாளர் பழனி தலைமை வகித்தார். ஒன்றிய துணை செயலாளர் ஸ்ரீதேவி பாபு, மாவட்ட மாணவரணி இணை செயலாளர் நரேஷ் மற்றும் பலர் கலந்து கொண்டனர். முன்னதாக பெருமூச்சியில் அதிமுக கட்சி கொடியை எம்எல்ஏ ரவி ஏற்றி வைத்தார். நிகழ்ச்சியில் மேற்கு ஒன்றிய அதிமுக நிர்வாகிகள் கலந்து கொண்டனர்.
தலைவர் ஆம்ஸ்ட்ராங் படுகொலை செய்யப்பட்டிருக்கிறார். காங்கிரசுடைய மாவட்ட தலைவர் எங்க பார்த்தாலும் வெட்டுறான், வெட்டு படுகொலை, பட்டம் பகலே படுகொலை. அதை வந்து இன்னைக்கு மு க ஸ்டாலின் என்ன சொல்றான், சட்டம் ஒழுங்கு தமிழ்நாட்டுல சீர்குலைஞ்சு போயிடுதுன்னு சொன்னா மக்கள் தொகை பெருத்து போச்சு, அதனால கொலை அதிகமா நடக்குதுன்றான் சட்டத்துறை அமைச்சர். அப்பாவும் இந்த சபாநாயகர் அப்பாவும் சொல்றாரு, குற்றம் நடந்துன்னு தான் இருக்கும், நம்ம நடவடிக்கை எடுத்துன்னு தான் இருக்கணும். அது எதுக்கு உளவுத்துறை வச்சுருக்கிற? உளவுத்துறை என்ற ஒரு பிரிவு இருக்குது இல்ல, குற்றம் நடைபெறுவதற்கு முன்பே அதை அறிந்து தடுக்கணும்னு சொல்லி தானே உளவுத்துறை வச்சுங்கிற. அப்போ உளவுத்துறை எதுக்கு வச்சுருக்கிற? அந்த உளவுத்துறை யார் வச்சுக்கிறதுனா மு க ஸ்டாலின் கையில இருக்கிற உளவுத்துறை. இன்னைக்கு உளவுத்துறை டோட்டலி ஃபெயிலர். யாருக்குமே இங்க பாதுகாப்பு இல்லை, பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லை, பாதுகாப்பு இல்லாத சூழ்நிலை இன்றைக்கு தமிழ்நாட்டில் இருக்கிற சட்டம் ஒழுங்கு சீர்குலைந்து போகிறது. கடந்த அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்துல சிறையில நிரம்பல. இப்ப சட்டத்துறை அமைச்சர் சொல்றாரு தொண்ணூத்தி ஏழு சதவீதம் பேர் இன்னைக்கு வந்து சிறையெல்லாம் நிரம்பி போச்சு. குற்றவாளி குற்றவாளிகளுக்கு இந்த ஆட்சி மீது பயமே இல்லை. கூலிப்படை அட்டகாசம், பத்தாயிரம் ரூபாய்க்கு கொலை பண்றான், எங்க பார்த்தாலும் கூலிப்படை. கஞ்சா அடிச்சிட்டான், கஞ்சா அடிச்சுட்டு பத்தாயிரம் ரூபாய் கொடுத்தா போய் இவனை வெட்டுறான் அவனை வெட்டுறான்னா அவன் பாட்டு ஆடு மாடு வெட்டுற மாதிரி வெட்டுறான். அப்பப்ப வேற கரண்ட் ஆஃப் பண்ணா கரண்ட் பில்லு வேற ஏத்தி விட்டான். மூணு முறையா கரண்ட் பில் ஏத்தியாச்சு. எல்லாம் இந்த மாதிரி மக்களை.
Hello brother.
வருணண்ணா காடு எங்க வந்து?